ஜெயன் எப்பவுமே எனக்கு நான் நட்பு நான் நிறைய சொல்லியிருக்கேன். அவர் தான் இந்த இன்னைக்கு வந்து இந்த படம் இவ்வளோ பெரிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துருக்குன்னா அது அவருடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு. வெறும் காட்சி மட்டும் இல்லை, ஒவ்வொரு காட்சியை எடுக்கிறதுக்கும் அவர் எடுத்துக்கிட்ட மெனக்கெட்ட உழைப்பு வந்து அபாரமானது. இன்னைக்கு வந்து இந்த படம் இவ்வளோ போய் சேர்ந்துருக்குன்னா இது எல்லாத்தையும் விட என்னுடைய கதாநாயகி என்னுடைய கிருஷா குருப் அவங்க வந்து நான் என்னெல்லாம் நான் நினச்சிருந்தேனோ என்னுடைய கடவுளை மனசில் நினச்சிருந்தோ அந்த பாத்திரத்தை உயிரோட்டமாக வந்து அவங்க நடிச்சு கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் என்னுடைய இந்த படத்தில் பணிபுரிஞ்ச என்னுடைய உதவியாளர்கள் எல்லாரும் இங்கே வரணும் நான் கேட்டுக்கிறேன். ரவிச்சந்திரன், ரவி ரவி ராமசாமி வாங்க வாங்க, சுரேஷ் வாங்க, வேணுகோபால் சார் வாங்க, உதவியாளர்கள் அனைவரும் வாங்க, எல்லாரும் வாங்க, ரவி வாங்க வாங்க, எல்லாரும் எல்லாரும் அனைவரும் வாங்க வாங்க. இந்த படம் இவ்வளோ வெற்றி அடையுதுன்னா அது காரணம் வந்து ஒவ்வொருத்தருடைய கடுமையான உழைப்பு, சாதாரண உழைப்பு இல்லை, அசுர உழைப்பு. என்னுடைய இணை இயக்குனர் ரவிதரன் ராமசாமி இவருடைய உழைப்பு வந்து வார்த்தையில செதுக்க முடியாது. அந்த அளவுக்கு படத்துடைய ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் அவர் அருமையாக உழைச்சிருக்காரு. அதே மாதிரி நண்பர் சுரேஷ் அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும் இல்லாமல் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு கடைசி வரைக்கும் வந்து இன்றைக்கும் தொடர்ந்து ஓடி ஓடி உழைச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே உழைச்சிருக்காங்க. வந்து சாதாரண விஷயம் எல்லாம் ஒவ்வொருத்தராக சொல்லணும்னா வேணுகோபால் சார் எங்க சார்? சார் வேணுகோபால் சாரோட உழைப்பு ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு முடிகிற வரைக்கும் வந்து எல்லாருமே வந்து மிகச்சிறந்த உழைப்பை வந்து பங்களிச்சு இந்த படத்துக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை தேடிட்டு இருக்காங்க. இது இவங்க இல்லைன்னா இந்த படம் இல்லை. இது வந்து வெறும் என்னுடைய கற்பனை மட்டுமே இல்லை, இதுல வந்து ஒவ்வொருத்தருடைய அபாரமான உழைப்பு. இவங்க எல்லாருக்கும் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து வருங்காலத்தில் பெரிய எதிர்காலத்தை கொடுக்க நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் இந்த படத்தை வந்து உங்களுடைய முகநூல்லையோ, ஏன்னா இதுதான் நீங்க தான் கொண்டு போறீங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் இது தெரிஞ்சுக்கங்க. இந்த அனுபவத்தை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கொண்டு போறீங்களோ, ஏன்னா இன்னைக்கு போட்டி நிறைந்த சூழல், நீங்க எத்தனை படங்கள் வந்துருக்கு உங்களுக்கு தெரியல. நீங்க எவ்வளவு எவ்வளவு புஷ் பண்ணி எவ்வளவு நீங்க உணர்ந்ததை, இதோ நீங்க என்ன உணர்ந்தீங்களோ அதை வந்து தயவு செஞ்சு உங்களுக்கு பகிர்ந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய தயாரிப்பாளர் சில வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேசிக்காக மனநல மருத்துவர். நான் இந்த படம் அப்படிங்கிற படம் எடுக்கிறேன் அப்படிங்கிறத சொன்ன உடனே என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவுகள், என்னை சுற்றி இருக்கிற என் நலன் விரும்பிகள் அத்தனை பேரும் ஷாக் ஆனாங்க. என்ன சினிமாவுக்கு சம்மந்தமே இல்லாத டாக்டர் ஆச்சே, சினிமாவுக்கு போறீங்களே, சினிமா ஒரு மார்க்கமான உலகமாச்சே. அவன் சொன்னதை நான் அப்படியே உண்மையை சொல்கிறேன், பகிர்ந்து கொள்கிறேன். நேர்மையாக உழைச்சு ச ஒரு மருத்துவர், தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்ச மருத்துவர் இப்படி போய் சினிமாவில் போய் சிரமப்பற்றக்கூடாது என்று என் மீது அக்கறையோடு சினிமா வேண்டாம், படம் வேண்டாம் என்று நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் தேர்ந்தெடுத்தது ஒரே காரணங்களுக்காகத்தான் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு ரெண்டு காரணம் கூட சொல்ல நினைக்கிறேன். ஒன்று, நான் மனநல மருத்துவர். நான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் பிராக்டிஸ் ஆரம்பிக்கும் போது இருந்த சூழல் இன்று மாறி போயிருக்கிறது. என் குழந்தைகள் எல்லாம் எனக்கு இருபது வயசு இருபத்தி மூணு வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாமே என்னுடைய குழந்தை வயசு, என்னுடைய பிள்ளைகள். சொசைட்டியில் ஒரு மாதிரி கா போகுது. அதிலும் குறிப்பாக காதல் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய சுபாவங்கள் வேற மாதிரி போயிட்டு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் நிறைய பதிவு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க என்கிட்ட. நானும் பார்க்குறேன் நிறைய. நான் உண்மையில சொல்ல போனா காதல் எக்ஸ்பர்ட். நான் காதல் எக்ஸ்பர்ட்னா காதலிக்கு எக்ஸ்பர்ட் நினைச்சிடாதீங்க, அதுல நான் தோத்துட்டேன். நான் காதல் சார்ந்த கிளையன்ஸ் என்கிட்ட வரும்போது கவுன்சிலிங்க்கு வந்து நிறைய வர ஆரம்பிச்சாங்க. இந்த மூன்று நான்கு ஆண்டுகள்ல நிறைய நிறைய வர ஆரம்பிச்சாங்க. அதெல்லாம் பார்க்குற பொழுது எமோஷனலான காதலா இருந்தாங்க, சென்டிமெண்ட் அண்ட் பொசசிவ் காதல். நம்ம எல்லாரும் வந்து காதல்னால, உண்மையான காதல்னால ஒருத்தவங்கள வெறித்தனமாக பொசசிவா இருந்தா மட்டும்தான். முக்கியமா சொல்ல நினைச்சா ரெண்டு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். சமீபத்தில் அதிகமா நான் பாதிச்ச அந்த மூன்று நான்கு ஆண்களுக்கு தொடர்ந்து பாதிச்ச விஷயம் என்னன்னா, ஒரு காதல் நிறைவேறல, பிரேக்கப் ஆயிடுச்சு. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் காதலிச்சேன், ஆனா ஒரு ரெண்டு வருஷம் காதலிச்சேன், ஒரு வருஷம் காதலிச்சேன், பிரேக்கப் ஆயிடுச்சு, அல்லது ஏதோ ஒண்ணு ஒருதலை காதல் ஏதோ ஒண்ணு கிடைக்கலையா, டக்குன்னு போய் ஒண்ணு என்ன பண்றான், கத்தி எடுத்து குத்துறான், ஆசிட் வீசுறான், இல்லை ஏதோ ஒண்ணு பண்றான் அந்த பொண்ணுகளை. இல்லை என்றால் சூசைட் பண்றாங்க. இது என்னை ரொம்ப பாதிச்சு. நிறைய கிளையன்ஸ் நான் பார்க்கும்போது என்ன காரணம், யார் இப்படி பண்றான்னு பார்க்கும் பொழுது தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, காதலிக்கிறார்கள், காதலை நேசிக்கிறார்கள். இப்ப அந்த கொலை செய்கிறானே அந்த அளவுக்கு போறவனும் காதலை நேசித்திருக்கிறான், அவனுக்குள்ளும் ஒரு காதல் இருக்கிறது. ஆனா எது அவனை செய்ய வச்சது? தற்கொலை பண்றான், அவனும் காதலை நேசிக்கிறான். ஆனா எது அவனை செய்ய வைக்கிறதுன்னு பார்த்தா அவனுக்குள்ள இருக்கிற அந்த பொசசிவ்னஸ் ஸ்டேஜ், that's all. காதல் செய்ய வைக்கல, அந்த ஸ்டேஜ் ஒன்று அன்பாகுது, நட்பா மாறுது, காதல் ஆகுது, சென்டிமெண்ட் ஆகுது, பொசசிவ் ஆகுது. ஆனா அந்த பொசசிவ் ஸ்டேஜ்ல வரும்பொழுதுதான் அந்த வன்மம் மென்மையாக இருக்கிறவன் எனக்கு கிடைக்கலங்கிற ஏமாற்றத்தை தாங்க முடியாம தன்னை வருத்திக் கொள்கிறான், மரணம் அடைகிறான். வன்மமாக இருக்கிறவன் எனக்கு கிடைக்கல எவனுக்கு கிடைக்கக்கூடாது என்று சொல்லி அந்த பெண்ணை கொலை செய்யற அளவுக்கு போறாங்கிற செய்தியை நிறைய பார்க்கிற பொழுதுதான் ஒரு படம் எடுக்கணும்டா, உண்மையான காதலை, காதலுடைய மேன்மையை இந்த சொசைட்டிக்கு சொல்லணும்டா என் குழந்தைகளுக்கு. ஆனா எல்லாரும் என்ன தெரியுமா சொன்னாங்கன்னா, என்ன டாக்டர் இந்த காலத்துல இப்படி ஒரு படத்தை போய் எடுத்துக்கிறீங்க, இது வந்து இங்கிலீஷ் ஏதோ சொல்றாங்க கிரிஞ்ச் டைப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள எடுக்க வேண்டிய ஒரு கதையை கொண்டு போய் எடுத்து வச்சுட்டீங்களே அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லப்பா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு குழந்தை, பெண் பெண் குழந்தை என்கிட்ட வந்து சொல்லும் பொழுது, சார் எங்க காலத்து காதலை இப்படிலாம் பார்த்துருக்கிறோம் சார், ஆனா நாங்க எங்க அப்பா காலத்து காதலை பார்க்கணும் எங்களுக்கு ஆசையா இருக்கு சார். நாங்க டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அப்ப இதுதான்டா இந்த கதை என்னன்னு பார்க்கும்போது மைலாஞ்சி. இந்த மைலாஞ்சி என்ன சொல்றது, நிறைய இளைஞர்களை பத்தி ஒரு தவறான பார்வைங்க. ஒரு பத்து இருபது சதவீதம் அன்றைக்கும் எதிர்மறையான குணத்துல இருந்தாங்க, இன்றைக்கும் இருக்காங்களே ஒழிய என் குழந்தைகள் எண்பது சதவீதம் நல்ல குழந்தைகள், நல்ல காதலை, நல்ல உணர்வை, நல்ல அன்பை நேசிக்கிறவர்கள் தான் என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மயிலாஞ்சிங்கிற கதை என்னை கவர்ந்தது என்பதை நான் தயவு செய்து உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேன். நான் பாசிட்டிவிட்டி, எஸ், காதல்ங்கிறது ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம். அதை ஏன் இவ்வளவு நெகட்டிவிட்டியாக நாம சோசியல் மீடியாஸ்லயோ செய்திகளையோ மட்டும் பார்த்து தயவு செய்து என்னுடைய குழந்தை தலைமுறைகளை முடிவு செய்து விட வேண்டாம். அந்த மாதிரி எதிர்மறைகளை வந்து வெகு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான். அப்படி இல்லைங்கிறத காட்டணுங்க தான் மைலாஞ்சியை நாங்கள் எடுத்தோம். அந்த மைலாஞ்சியை அறிமுகப்படுத்தினது என்னன்னா என்னுடைய தம்பி ஸ்ரீராம் தான். உண்மையிலேயே நான் இந்த கதையை பிடிச்சேன், செழியன் சார் பிடிச்சிச்சு, அஜயன் பாலா பிடிச்சதுக்கு முக்கியமே இல்லை. இந்த கதையை துணிஞ்சு நடிச்சதுன்னு சொல்ல போனா உண்மையிலேயே ஸ்ரீராம தான் சொல்லணும். நம்ம எல்லாரும் பாராட்டணுங்க. ஏன்னா இந்த இளைஞர்கள் வந்து இளைஞர்களுக்கான கதையாத்தான் போகணும்னு நினைப்பாங்க. அவர் ஒரு முப்பது வயசு அந்த மாதிரி தான் முப்பது முப்பது இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. அப்ப இது கமர்ஷியலாக போகணும், ஜாலியா போகணும், ஜோக் அடிக்கணும், விசில் அடிக்கணும், ஃபேண்டசியான ஒரு கதையா இருந்தா மட்டும்தான் ஜனங்கிட்ட போய் சேரணுங்கிறதான் பொதுவான ஒரு நியதி. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த கதையை கொடுங்க, நிச்சயமாக எனக்கு அதை தாண்டி எனக்கு ஃபேண்டசி முக்கியம் இல்லை, என்னுடைய தலைமுறை இளைஞர்கள்ட்ட போய் ஒரு நல்ல கருத்தை சொல்றதுக்கு நானும் ஒரு சிறிய உணர்வை கடத்துறதுக்கு பயன்படுறேன், அது போதும் டாக்டர்னு சொல்லிட்டு சொன்னார்களே, அதுக்காக நான் உண்மையில சொல்றேன், ஸ்ரீராமனை மனசாரா பாராட்டுறேன், வாழ்த்துறேன். உண்மையிலேயே துணிஞ்சு நல்ல உணர்வுகளை. அதனாடி ரெண்டு மட்டும் சொல்லி நான் நிறைவேகிறேன். செழியன் சார் உண்மையில நான் சொல்லணும், நான் நீங்களாம் நல்லா பார்த்து நீங்க ரசிச்சிருப்பீங்க. நீங்க படத்தை தூக்கி சுமந்தது என்று சொன்னால் முதல் காட்சியிலிருந்து கடைசி காட்சி வரை பார்த்தீங்கன்னா செழியன் சாரோட மிக அற்புதமான ஒளிப்பதிவு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, யாரு இசையை போடுறது அப்படிங்கிறது பொழுது நாங்க உண்மையிலே பார்த்தோன்னா வேற ஒருத்தருக்கு இசைக்கு நம்ம அட்வான்ஸ் கொடுத்து போட்டாச்சு. ஆனா செழியன் சார் தான் வந்து ஜாயின் ஆகுறாரு. இல்ல இல்ல இல்ல, இந்த கதை இந்த படம் வந்து ஒரு உணர்வை சொல்ற ஒரு படம். உணர்வை எல்லாரும் மியூசிக் போட்டாங்க, மிகச்சிறந்த மியூசிக், நீங்க டாப் கிளாஸ் மியூசிக் நிறைய பாருங்க, அதுல எந்த மாற்று சிந்தனை கிடையாது. ஆனால் இந்த கதையை உணர்வை என்னுடைய தலைமுறைக்கு கடத்தணும் என்று சொன்னால் ஒரே ஒரு மனிதன் தான் இருக்கிறாரு, அவர் இசைஞானி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவர் வந்து செழியன் சாரு. அதை நான் பார்த்தேன் உண்மையிலேயே. படம் முடிச்சுட்டு வந்தவொடனே ஸ்ரீராம் எனக்கு ஃபோன் பண்றாரு. அந்த ஒரு ப்ரீவியூ ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்து எனக்கு ஃபோன் அடிக்க, நான் ஊர்ல இருக்கிறேன். டாக்டர் ஜெயிச்சிட்டோம் டாக்டர், அவர் சொன்ன முதல் வார்த்தை டாக்டர் ஜெயிச்சிட்டோம் சார். என்ன தம்பி சொல்றீங்க? என்ன இல்ல டாக்டர், இளையராஜா என்ன இப்படி பண்ணிவிட்டாரு, எனக்கு மயக்கம் வந்துச்சு டாக்டர். ஓ, ஒவ்வொரு ஃப்ரேம்லையுமே இளையராஜா வந்து மியூசிக்கை போடல டாக்டர், அவர் வாழ்ந்து விட்டார். இசையால் நம்முடைய படத்தை, மைலாஞ்சியை, இந்த கதை, திரைக்கதை, வசனம், நடிப்பு எல்லாத்தையும் தூக்கி சுமக்கிறவர் வந்து இன்னைக்கு நம்முடைய இளையராஜா தான் என்று சொல்லி என்னுடைய தம்பி இளையராஜா மேல சிலாயிட்டு சொன்னாரு. என் அன்பு உள்ளங்கள் உங்க அத்தனை பேருக்கும் நான் நிறைய நேரம் பேசக்கூடாது, இது ஒரு பொது மேடை அல்ல, இது ஆக்சுவலா சினிமா பார்த்த மேடை. நிச்சயமாக முதல் படம் எனக்கு. என் தம்பி மூணாவது நாலாவது படத்துக்கு மேல பண்றாரு. மிக அழகா நடிச்சிருக்கிறாங்க கிருஷ்ணா குரூப். அழகான ஒரு ஸ்ரீகர் பிரசாத்துடைய ஒளிப்பு எனக்கு கிடைச்சது பெரிய விஷயம் உண்மையிலேயே. எனக்கு தெரிஞ்ச தமிழ் இண்டஸ்ட்ரியில முதல் படத்துக்கு செழியன் சார், இசைஞானி இளையராஜா சார், ஸ்ரீகர் பிரசாத் காம்போ யாருக்கும் கிடைச்சிக்குமான்னு எனக்கு தெரியல. அது எனக்கு பாக்கியமா நான் பாக்குறேன். நான் உண்மையிலேயே இன்னும் நிறைய உணர்வுகளை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த இயற்கையும் நீங்களும் வாய்ப்பு கொடுத்து தமிழக மக்கள் இந்த செய்திகளை கொண்டு செலுத்து மயிலாஞ்சிகள் மாறி நிறைய மயிலாஞ்சிகள் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் கொண்டு கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன். இது நடந்தால் நிறைய உணர்வுகளை கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். இல்லை என்றால் மருத்துவராக தொடர தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.